வணக்கம் மக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் மேஷம் முதல் தனுசு ராசி வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தவறாமல் வீடியோஸை பாருங்கள். இன்றைக்கி நம்ம மகரம், கும்பம் மற்றும் மீன ராசிகளோட புத்தாண்டு ராசி பலன் எப்படி இருக்குது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். மரங்களில் சந்தனம் போல மனம் வீசும் மனம் கொண்ட மகர ராசிக்காரர்களே, நல்லவர்களிடத்துல நல்ல பெயரும் கெட்டவங்க கிட்ட கெட்ட பெயரும் வாங்குவீங்க. கெட்டப் பர்சனாலிட்டி கொண்ட நிபுணர்கள் நீங்கள். பூஜை புனஸ்காரங்கள், ஹோமங்கள், பரிவர்த்தனைகள் எல்லாமே செய்வீங்க. அடிக்கடி கோபம் படுறதுனால கைப்பொருளை இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கல்வி பட்டங்கள் வாங்க பெரும் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏழச்சனையால். எந்த தொழிலிலும் நேர்மை, உண்மை, நியாயம் இவைகளை அனுசரித்து செல்வீங்க. பிறர் பொருள் மீது கொஞ்சம் கூட ஆசை இல்லாதவங்க நீங்க. சுயநலம் இல்லாத பொதுநலம் கொண்டவர்கள். இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய குலதெய்வம் வழிபாடு உண்டு. உங்க புண்ணியஸ்தானத்துல குரு பகவான் இருக்காங்க. இரண்டாம் இடத்தில் சனி பகவான், மூன்றுல ராகு, ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான். உடன்பிறப்புகள் பாதி அன்பு மீதி வம்பு, இப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கு. ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். பணம் கைக்கு எட்டினாலும் வாய்க்கு எட்டுறதில்ல. இந்த ஆண்டு மகர ராசிக்கு ஏழரை சனியால சுப விரயம் இருக்கு. ஆனால் குரு பெயர்ச்சி முதல் உங்களுக்கு வீணான விரயங்கள் இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கு கடன் மேலே கடன் வாங்கி வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நல்லவர்களோட சேர்க்கையால் பணப்புழக்கம் மற்றும் பண வரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்பு உங்களுக்கு பலன் தரும். உடல் நலத்துல மிக மிக கவனமா இருங்க. மருத்துவ செலவுகள் வந்து போனபடியா இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவானும் சந்திர பகவானும் அமர்ந்துள்ளார்கள். அல்லும் பகலும் அயராத உழைப்பு, ஊதியம்தான் அதிகம் இல்லை. மாணவர்கள் படிப்புல மிகுந்த கவனமுடன் படிங்க. முக்குருணி விநாயகரை வழிபட்டுட்டு வாருங்க. திருநள்ளாறு சென்று சனி பகவானையும் சனிக்கிழமையில ஆஞ்சநேயரையும் வணங்குங்க. திருத்தணி முருகர், திருப்பதி பெருமாள் உங்களுக்கு திருப்தியை கொடுப்பார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உங்களுக்கு சுமாரான ஆண்டு தான், ஓரளவு நிம்மதி உண்டு. மகர ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராகு இரண்டாம் இடத்திலும் சனியுடன் கேது சிம்மத்திலும் இருக்காங்க. ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு அனுகூலம் தராது. கடவுள் வழிபாடின் மூலமா உங்க வாழ்க்கையை நீங்க மேம்படுத்திக்கலாம். தங்களுடைய குறிக்கோள்களில் மிக தெளிவாக இருக்கிற கும்பராசிக்காரர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு விமோசனங்கள் தரும் வருடமாக தான் இருக்கும். ராசிதனில் சனி பகவானுடன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. சிந்திப்பதிலும் செயல்படுவதிலும் தாமதமாக இருக்கீங்க. இரண்டாம் இடத்தில் ராகு பகவான், நாலில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் செவ்வாய், எட்டில் கேது, பத்தில் புதன், பதினோராம் இடத்துல சூரியனும் சந்திரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின பார்க்குறாங்க. உங்களோட ஆசைகள் குரு பயிற்சிக்கு பிறகு குரு பகவான் நிறைவேற்றி வைப்பார். ராகு கேது பயிற்சினால கூடுதல் நன்மையும் வரும். உடன் பிறந்தவர்கள் கடமையுடன் அன்பு காட்டுவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம், சா நேரினால் முழம் சறுக்கும். பிள்ளைகளோட கல்வி நிலைமை மேன்மை அடையும். உங்கள் தொழில் வேலை நார்மலாக இருக்கும். குழப்பங்கள் இல்லாமல் சாப்பிடுங்க. கவலை இல்லாமல் உறங்குங்க. கவனமாக பணிபுரியுங்க. புதிய முயற்சிகள் வேலைகளில் எதுவுமே செய்யாதீங்க. தெரிந்த தொழில்நுட்பம் தான் உங்களுக்கு பலனை தரும். தெரியாத இடத்துல நீங்கள் காலை வைக்காதீங்க.
கும்பராசிக்காரர்கள் விசேஷமான குணாதிசயம் உடையவர்கள். பொறுமையின் சிகரங்கள்னு சொல்லலாம். ஆனால் சாது மிரண்டால் காது கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அதுவுமே ரொம்ப பயங்கரமாக தான் இருக்கும். எந்த காரியத்திலையும் நீண்ட முயற்சியும் மனோதைரியமும் துணிச்சலும் அதிகம் உள்ளவர்கள். மனோ சஞ்சலம் இல்லாதவர்கள். தன்னை எதிர்த்தவங்களை ஜெயிப்பது தான் உங்களோட பிறவி குணம். சிலர் ஆசி வழங்கும் சன்னியாசிகள் போலவும் இருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனியால் ஏற்படுற பாதிப்பு குறையறதுக்கு திண்டுக்கல் குச்சனூர் சனீஸ்வரர் வழிபாடு அவசியம். உங்கள் செயல்பாடுகள் வெற்றி தரும். பொதுவாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். போற்றினாலும் சரி தூற்றினாலும் சரி மதிமயங்காத மீனராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாங்கள் பட்ட கஷ்டங்களும் துயரங்களும் புகட்டிய அனுபவ பாடங்கள் ஏராளம். இந்த ஆண்டில் ஒரு அஸ்திவாரமாக தான் உங்களுக்கு அமையும். மன நிம்மதி தரும் ஓடம் செலுத்த கப்பலின் மாலுமியாக்கும். லக்னத்தில் ராகு பகவான், மூன்றில் குரு, ஐந்தில் செவ்வாய், ஏழில் கேது, ஒன்பதாம் இடத்துல புதன், பத்தில் சூரியன் சந்திரன், பன்னெண்டுல சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான் என கிரக கட்டமைப்பில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு பிறந்திருக்கு. சனி பகவான் ஏழரை சனியால் எதிர்நீச்சல் வாழ்க்கையில் போட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். எதிர்காலம் வசந்த காலமாக அமையும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல புதனை பார்க்குறாரு. வெற்றி பதக்கம் கையில் கிடைக்கும் வர முழு கவனமாக செயல்படுங்க. கடவுள் சோதிப்பது ராகு கேது மூலம் என்றாலும் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளுக்கு கடும் சோதனைகள் வந்தபடியாக தான் இருக்கும். நீங்கள் சரியான பாதையில் பொறுமையாக ஓடினாலும் தோல்வி இல்லாமல் உங்கள் வெற்றிக்கான இலக்கை நோக்கி செல்வீங்க. மூன்றுக்கும் எட்டுக்கும் உரிய சுக்கிரன் பன்னிரெண்டில் லாபம், முக்கால் கால் நஷ்டம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் பத்தில் சூரியனுடன் ஆதலால் குலதெய்வம் நேர்த்தி இருப்பின் செய்யுங்கள். நேர்த்திக்கடன் ஏதாவது இருந்ததுன்னா தவறாமல் அதை செஞ்சு முடிங்க. காலதாமதம் வேண்டாம். இல்லறத்தில் கேது, அதனால லைஃப் பார்ட்னர் வசம் விட்டு கொடுத்தும் கொஞ்சம் அனுசரிச்சும் போங்க. தங்களுடைய உடல் நலத்திலும் குழந்தைகளோட உடல் நலத்திலும் மருத்துவ செலவுகள் வந்து சேர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ உடல் நலத்தில் ரொம்பவே அக்கறையோடையும் கவனத்தோடவும் இருங்க. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் மிகுந்த சிரத்தையுடன் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். தேர்வுகளை ரொம்பவே வந்து கவனமாக எழுதி வாருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் மேன்மைகளை கொடுக்கறதுக்கு ஆலங்குடி குரு பகவானை சென்று வழிபட்டுட்டு வாங்க. குருவோட அருளால் உங்களுக்கு குரு பெயர்ச்சியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாகவே இருக்கும். இந்த ராசி பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களும் ராசி பலன்களும் தெய்வீக சிந்தனைகளும் நம்ம சேனலில் வீடியோஸ் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம், ஆல்ரெடி போட்டிருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் ஸ்டே டியூன் பண்ணிக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதனால் நம்ம சேனலோட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.